முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஒன்று பெந்தகோஷ நாளில் வேண்டும் யூதர்களை நோக்கி கூறியது நீங்கள் சில்வே நடைந்த இந்த இயேசுவை கடந்த ஆன்மோகம் ஷேசியாக ஆழினார் என்பதை இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் அனைத்தும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு பேர் கவலைமுறைகள் நீங்கள் பணம் உங்கள் பாவங்களில் இருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் ஏசு கிறிஸ்துவின் பெயரால் திருமணம் பெறுங்கள் அப்பொழுது தூய் ஆகிய கொறையாக பெறுவீர்கள் ஏனென்றால் இந்த வாக்குறுதியானது உங்களுக்கு உங்களது து என்றார் மேலும்ல சான்றிமுறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார் அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் திருமுழுத்து பெற்றார்கள் அன்று ஏறதுறைய

ോത്ത വെറ്റിയ നാൾ ഇതുവേ ഇന്ന് അക്കളിപ്പോം അക മകിവോം அடங்குகிறார் யாரை தீர்கிறாய் என்று கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரன் என்று நினைத்து அவர்கள் ஐயா நீ அவரை தூக்கி தொண்டு போயிருந்தால் நான் என் தந்தைகள் இன்னும் செல்லவில்லை நீ என் சமுதரத்துடன் சென்று அவர்கள் என் தந்தையில் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளும் ஆகவில்

அனைவரும் இருநிறுத்து பெற்று ஏ இது உங்களுக்காக கைவிடப்படும் எண் உடற்படிப்பை உரிய உங்களுக்காக பலருக்காக இதை ஏற்கனவே Why

Όλοι οι άνθρωποι που δουλεύουν από την πόρτα του, οι άνθρωποι που δουλεύουν από την πόρτα του, οι άνθρωποι που δουλεύουν από την πόρτα του,

Мы 그 е 스 о в о р и м что мы you yeah. know